ஓசூரில் அதிமுக கழக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான மற்றும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமியின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு ஓசூரில் முன்னாள் அமைச்சர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் வழங்கல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் 71வது ஆண்டு பிறந்தநாள் விழா நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக பொறுப்பாளரும் மாநில அம்மா பேரவை துணை செயலாளருமான கலசபாக்கம் வி பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு அவர்களின் பாதுகாப்பு நலன் கருதி தலைக்கவசம் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் பகுதி கழக செயலாளர்கள் ராஜ், அசோக் ரெட்டி, மாவட்ட பொருளாளர் மல்லையன், இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் ராமு, ஒன்றிய கழக செயலாளர்கள் ரவிக்குமார், பாபு, வெங்கடாஜலம், பேரவை மாவட்ட செயலாளர் சிட்டி ஜெகதீஷ், மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் பொய்யாமொழி, இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் இளஞ்சூரியன், ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் சென்னகிருஷ்ணன், கழக நிர்வாகிகள் KTR என்கின்ற திம்மராஜ், ஓசூர் மாமன்ற உறுப்பினர்கள் லட்சுமி, பிரேம்குமார், தில்சத் ரஹ்மான், ஷில்பா சிவகுமார், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட இணைச் செயலாளர் சசிகுமார், முன்னாள் நகர ஓசூர் நகர மாமன்ற உறுப்பினர்கள் நாராயண ரெட்டி, நந்தகுமார், மாவட்ட பிரதிநிதி அச்சு என்கிற லட்சுமணன், கழக நிர்வாகிகள் ஆதி, மனோ மற்றும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட நிர்வாகிகள், கழக தோழர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் அருமையண்ணன் எடப்பாடி அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு நம் கையில் மக்களுக்கு என்ன சேவை செய்ய வேண்டுமோ, மக்களுக்காக நம் என்ன நல்ல திட்டங்களை கொடுக்க வேண்டுமோ அந்தந்த மாவட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அண்ணன் அவர்களை ஆணையிட்டார். அந்த ஆணைக்கு ஏற்ற மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் இப்போ சென்னையில ஒரு காவல்துறை ஒரு இது போட்டாங்க உத்தரவு, இதுக்கு மேல எந்த கேஸும் அடாவடி கேஸ் எல்லாம் போடக்கூடாது, அந்த மாதிரி கேஸ் போட்டு 5 கேஸ் போடணும்னு சொல்லிட்டு, ஓவர் ஸ்பீடு, அதே மாதிரி ராங் ரோட்ல போறது, அதே மாதிரி தலைக்கவசம், இந்த மாதிரி ஒரு கேஸ் போடணும் சொல்லிட்டு உத்தரவிட்டாங்க. அண்ணா பார்த்தாரு, திமுக காரன் எதனா பண்ணா ஒரு பிறந்த நாள்னா பெட்டி வச்சு காசு வசூல் பண்ணுவான். அண்ணா பார்த்தாரு, இவங்க யாரா 500 1000 வந்து ஃபைன் கட்டுறது, இதுக்கு நாமளே ஒரு தலைக்கவசம் கொடுத்துடலாம், அந்த குடும்பமும் நல்லா இருக்கும், இந்த நாடும் நல்லா இருக்கும் என்று இந்த ஒரு பெரிய மனசு வச்சு அண்ணா அவர் இந்த தலைக்கவசத்தை கொடுத்துட்டு இருக்காரு. அனைவரும் நீங்க கொஞ்சம் வாங்கி கொண்டு ஏதோ வீட்டுல வச்சிடக் கூடாது, தயவு செஞ்சு. இதுக்கு முன்னே அண்ணா ஒரு வாட்டி கொடுத்தாரு, அது எங்குமே அந்த தலைக்கவசம் பார்க்க முடியல. இன்னும் நிறைய தலைக்கவசம் இருக்குது. இது இன்னைக்கு மட்டும் இல்ல, இது தொடர்ந்து அண்ணா கொடுப்பாரு என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.